ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம். இன்றைக்கி நாங்கள் பார்க்க போகிற தகவல் வந்து பார்த்திங்கன்னா பெப் பப்பாய் வேர்ல்டுன்ற ஒரு என்எஃப்டி ட்ரேட் பண்ணுற ஒரு பிஸ்னஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். பட் இதில் வந்து பார்த்திங்கன்னா டெய்லி மினிமம் நீங்கள் ஒன் பர்சன்டேஜ் ப்ராஃபிட் எடுக்கலாம். இது ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பிளான் தான். ஸோ இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கும் நீங்கள் யோசித்து செஞ்சு கொள்ளுங்க. இதில் வர லாபமும் நஷ்டமும் உங்களுக்கு தான். அதனால் யோசித்து முடிவெடுங்க. பட் நான் வந்து இது ஒரு என்னுடைய பிஸ்னஸ் பர்பஸுக்காக சொல்கிறேன். இப்போ இதில் வந்து மினிமம் வந்து ஐம்பது டாலர்லேருந்து எவ்வளோ வேண்டாலும் இன்வெஸ்ட் பண்ணி செய்யலாம். இன்வெஸ்ட் மீனிங் அதாவது நாங்கள் ஒரு என்எஃப்டி, என்எஃப்டினா நான் ஃபஞ்சபிள் டோக்கன் சொல்லுவாங்க. ஸோ என்எஃப்டின்னா நாங்கள் யோசிக்க தேவையில்லை. இப்போ இந்த இதில் ஸ்க்ரீனில் தெரிகிற ஒரு இமேஜ் இதை வந்து கூட ஒரு என்எஃப்டியாக மாற்றி நாங்கள் சேல் பண்ணலாம் என்றது என்எஃப்டி. அது வந்து நாங்கள் ஓப்பன் சி அதுக்குள்ளே போயிட்டு சேல் பண்ணலாம். இப்படி நிறைய விஷயங்கள் இருக்குது. அதை ஃப்யூச்சரில் நாங்கள் பார்த்துக்கொள்வோம். இப்போதைக்கு நான் உங்களுக்கு சொல்லக்கூடியது இந்த என்எஃப்டியை வந்து க்ரியேட் பண்ணி இந்த கம்பெனி என்ன செய்யுது, சேல் பண்ணுறதுக்கு எங்களுக்கு ஆப்ஷன் தந்திருக்கு. ஸோ அதில் நாங்கள் சேல் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. இதில் என்னென்னா இவங்கள்ட்ட இருக்கிற இந்த பப்பாய் கம்பெனியில் வேர்ல்டு இந்த கம்பெனிகிட்ட இருக்கிற என்எஃப்டியை நாங்கள் பர்ச்சேஸ் பண்ணுவோம். உதாரணத்துக்கு ஒரு நூறு டாலருக்கு பர்ச்சேஸ் பண்ணுறோம்னா அது டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் ஆட்டோமேட்டிக்காக அந்த கம்பெனியோட சிஸ்டம் வந்து சேல் பண்ணும். ஸோ சேல் பண்ணக்குள்ளே எங்களுக்கு அதில் ஒன் பர்சன்டேஜ், இப்போ நூறு டாலருக்கு வாங்கினோம்னா ஒன் பர்சன்டேஜ் எங்களுக்கு ப்ராஃபிட் கிடைக்கும். அப்போ அடுத்த நாள் நூற்றி ஒரு டாலராக எங்களோட கையில் அக்கௌண்ட்டில் காசு இருக்குது. ரைட். இப்படி இந்த கம்பெனி வந்து எங்களுக்கு இப்படி ஒன்று தருது. இப்போ உதாரணத்துக்கு நான் உங்களுக்கு பை பண்ணி காட்டுறேன் பாருங்கள். இப்போ இதில் வந்து டேஷ்போர்டை கிளிக் பண்ண மாட்டேன். என்னுடைய அக்கௌண்ட்டில் நான் அறுபது டாலர் பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன்னா இப்போ ஒன்று தசம் ஏழு ஏழு இது வரைக்கும் ப்ராஃபிட் வந்திருக்கு ரெண்டு மூணு நாளாக நான் செஞ்சதில். ஸோ இதில் வந்து நான் இந்த என்எஃப்டி எல்லாம் பார்க்கலாம். இதில் நீங்கள் செய்ய வேண்டிய வேலை ஒன்றே ஒன்று தான், அக்கௌண்ட் க்ரியேட் பண்ணுறது. அதுக்கு முதல் ஸ்டெப் ட்ரஸ்ட் வாலெட்டோ மெட்டாமாஸ்கோ அல்லது டோக்கன் பக்கெட்டோ அல்லது சேஃப் வாலெட், இப்படி ஒரு வாலெட் இருக்கணும் முதலாவது. ரெண்டாவது வந்து ஒரு ரெஃபரல் லிங்க் வேணும். ஸோ அந்த லிங்கை நான் உங்களுக்கு தரேன். அதை காப்பி பண்ணி கொண்டு வந்து ட்ரஸ்ட் வாலெட்டில் எக்ஸ்ப்ளோரோ இல்லாட்டி அப்படி அதில் போட்டுட்டு டி ஆப் அதில் போட்டோன்னே ஓப்பன் ஆகும். ரெஜிஸ்டர் பண்ணுறோம். ரெஜிஸ்டர் பண்ணோடனே ஃபண்ட் ஆட் பண்ணுவோம். ஒரு அறுபது டாலர் நான் ஸ்டார்ட் பண்ணது வந்து அறுபது டாலர். இப்போ நீங்கள் ஒரு நூறு டாலர்னா நூறு டாலர்னு சாம்பிளுக்கு எடுப்போம். நூறு டாலர் ஆட் பண்ணுவீங்க. ஆட் பண்ணோடனே உங்களோட வாலெட்டுக்கு வந்து ஃபண்டை காட்டும் நூறு டாலர்ண்டு. அதுக்கு பிறகு இதில் பாருங்கள் பை என்எஃப்டின்னு இருக்குது. ஸோ இதை கிளிக் பண்ணுவோம். கிளிக் பண்ணோடனே இப்படி காட்டும். இதில் வந்து ரெண்டாயிரத்தி அஞ்சூறு அஞ்சூற்றி ஒன்றில் இருந்து அதுக்கு மேலே என்எஃப்டி வாங்கினோம்னா ஒரு நாளைக்கு எங்களுக்கு டூ பர்சன்டேஜ் ப்ராஃபிட் கிடைக்கும். ஆயிரத்தி அஞ்சூறில் அஞ்சூற்றி ஒன்றுலேருந்து ரெண்டாயிரத்தி அஞ்சூறு ரெண்டா எங்களுக்கு ஒன்று தசம் ஏழு அஞ்சு, அஞ்சூற்றி ஒன்றுலேருந்து ஆயிரத்தி அஞ்சூறு ரெண்டா ஒன்று தசம் ரெண்டு அஞ்சு, ஐம்பதுலேருந்து அஞ்சூறுக்குள்ளேனா எங்களுக்கு ஒன் பர்சன்டேஜ். ஸோ நாங்கள் எடுத்தோடனே பெரிய அளவு அமௌண்ட் போடுறதுக்கு இயலாது. நாங்கள் சின்ன அமௌண்ட் வேணால் ஒரு ஐம்பது டாலர் ரெண்டா நாங்கள் ஒரு நூறு டாலர். ஸோ நான் உங்களுக்கு ரெம ரெக்கமெண்ட் பண்ணுறதுன்னு ஒரு அறுபது இல்லை எழுபது சரி குறைஞ்சதை ட்ரை பண்ணுங்கள். அப்போ அந்த ப்ரைஸுக்கு நாங்கள் என்எஃப்டிஎஸ் பர்ச்சேஸ் பண்ணுறது லேசாக இருக்குது. சரி, ஒரு நூறு டாலர் வைப்போம். நூறு டாலர் இப்போ இந்த அக்கௌண்ட்டில் இருக்குன்னா நான் அதை வாங்கலாம். பட் இப்போ என்கிட்ட இருக்கிற காசு வந்து அறுபத்தொரு டாலர் இருக்குது. ஸோ இதில் எக்ஸ்ப்ளோர் என்எஃப்டின்னு இருக்கு பாருங்க, ரெட் கலரில். இந்த ஐம்பதுலேருந்து அஞ்சூறுக்குள்ளே இருக்கிறதுக்கு எனக்கு ஒன் பர்சன்டேஜ் கிடைக்கும். ஸோ அப்போ நான் இதில் போயிட்டு என்எஃப்டி பர்ச்சேஸ் பண்ண போகிறேன். இப்போ கீழே எடுத்தோம்னா பாருங்கள், இது முந்நூற்றி நாற்பத்தொரு டாலர் பெறுமதியான என்எஃப்டி. ஸோ அஞ்சு இருநூற்றி ஐம்பத்தி நாலு டாலர் பெறுமதியான என்எஃப்டி. எனக்கு அது வாங்குறது காசு காணாது. அப்போ இதில் மினிமம்ன்ற இடத்துல ஒரு ஐம்பத்தஞ்சுன்னு போடுறேன். இங்கே மேக்ஸிமம்ன்ற இடத்துல அறுபத்தி ரெண்டை போடுறேன். போட்டு ஃபில்டர் பண்ணுறேன். ஸோ ஃபில்டர் பண்ணக்குள்ளே இதில் வந்து என்எஃப்டி காட்டும். ஸோ இப்போ பாருங்க, இந்த ப்ரைஸுக்கு இப்போ என்எஃப்டி இதில் இந்த டைமில் இல்லை. ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு அப்புறம் நான் ட்ரை பண்ணுவேன். ட்ரை பண்ணக்குள்ளே சம்டைம் காட்டும். இல்லை என்னென்னா ஆட்கள் வாங்குறது சேல் பண்ணுறது இந்த டை இது நடந்து கொண்டிருக்கிறபடியால் சம்டைம் வராது. ஸோ இதில் வந்து நான் ஐம்பதுண்டு போடுறேன். மேலே வந்து ஒரு நூறுண்டு போட்டு பார்ப்போம். செக் பண்ணி ஃபில்டர் பண்ணுறேன். ஃபில்டர் பண்ணோம்னா இதில் இருக்க இப்போ ஐம்பதுலேருந்து நூறு டாலருக்கு இருக்க என்எஃப்டிலாம் காட்டும். ஸோ எண்பத்தஞ்சு எண்பத்தஞ்சு டாலர் எண்பத்தஞ்சு டாலர் எண்பத்தஞ்சு டாலர். ஸோ இப்போ இந்த எண்பத்தஞ்சுன்றதை நான் கிளிக் பண்ணணும். இல்லை எழுபத்தெட்டுக்கு வாங்க போகிறேன்னா எழுபத்தெட்டுன்றதை வாங்கணும். நூறு டாலர்ன்றா நூறு டாலர். ஸோ இப்போ நான் என்கிட்ட இந்த அக்கௌண்ட்டில் எவ்வளோ காசு இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி என்எஃப்டி வாங்கணும். ஸோ இப்போ பாருங்கள், இதில் வந்து என்கிட்ட இருக்கிற அமௌண்ட்டுக்கு வந்து நான் என்எஃப்டி ஒன்று வாங்குறேன்டா பை என்எஃப்டிக்கு போகிறேன். ஸோ என்கிட்ட எழுபது டாலர் இருக்குது. எழுபது டாலருக்குள்ளே நான் என்எஃப்டி வந்து பேக்கேஜ் பண்ண வாங்க போகிறேன். எழுபதுண்டா எழுபத்தொன்று தசம் ஒன்பது எட்டு. ஸோ இதில் அஞ்சூறுலேருந்து அஞ்சூறில் அஞ்சூ ஐம்பதுலேருந்து அஞ்சூறுக்குள்ளே இந்த எக்ஸ்ப்ளோர்ன்றதை கிளிக் பண்ணி அறுபதுலேருந்து எழுபது கொடுக்கலாம், இல்லை எழுபத்தி ரெண்டு கொடுக்கலாம். ஸோ கொடுத்துட்டு ஃபில்டர் பண்ணுவோம். ஸோ ஃபில்டர் பண்ணோன்னே இதை பாருங்கள், அறுபத்தொம்பது இப்படி அறுபத்தி நாலு. ஸோ இதில் மேக்ஸிமம் எங்கள்கிட்ட இருக்கிற அமௌண்ட்டுக்கு இந்த என்எஃப்டி வாங்கிடுமோ அந்த என்எஃப்டியை நாங்கள் பர்ச்சேஸ் பண்ணுவோம். ஸோ இப்போ எழுபது டாலர்ன்றதை நான் வாங்குறேன். என்கிட்ட எழுபத்தொரு டாலர் இருக்குது, எழுபது டாலர்ன்றதை வாங்குறேன். இந்த இதில் பாருங்கள், பை நவுன்றது கிளிக் பண்ணுறேன். ஸோ கிளிக் பண்ணோடனே கொஞ்சம் லோடாக வெயிட் பண்ணுங்கள். ஓகே, இப்போ கன்ஃபார்ம் பண்ணுறேன். இதுக்கு வந்து எங்களுடைய ட்ரஸ்ட் வாலெட்லேயே அதில் கொஞ்சம் பிஎன்பி இருக்கணும். ஒரு அஞ்சு டாலர் பெறுமதியான பிஎன்பி வச்சுட்டோம்னா காணும். இப்போ பாருங்கள், ஆட்டோமேட்டிக்காக பை பண்ணப்படுது. ஓகே, பார்த்தீங்கன்னா சக்ஸஸ்ஃபுல்லாக பை ஆகிட்டு. ரைட், இப்போ இதில் வந்து பாருங்கள், இந்த சமரி மேலே ரெஃபரல் லிங்க் இதுக்கெல்லாம் நீங்கள் இதுக்குள்ளே பார்த்துக்கொள்ளலாம். இப்போ என்ன நான் பர்ச்சேஸ் பண்ண என்எஃப்டியை நான் போய் செக் பண்ணுறேன்டா. இப்போ வந்து பாருங்கள், பை என்எஃப்டி இந்த இதுக்குள்ளே வந்து நான் பர்ச்சேஸ் பண்ண என்எஃப்டி வந்து இருக்குது. டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் வந்து இது ஆட்டோமேட்டிக்காக செல் ஆயிரும். ஸோ இது வந்து எங்களுக்கு ஒரு டூ மினிட்ஸுக்குள்ளே இந்த வேலையை நாங்கள் செய்யலாம். ஸோ எவ்ரிடே எவ்ரிடே வந்து எங்களுக்கு இதான் ஒர்க். ஒரு நாளைக்கு ஒரு டூ மினிட்ஸ் செலவழித்து இன்றைக்கி இப்போ வாங்கினோம்னா இதில் மேலே டைமிங்கும் ஓடும். இப்போ நாங்கள் பர்ச்சேஸ் பண்ணினோம்னா இப்போ இரவு ஒரு பத்தரைன்னா நாளைக்கு இரவு பத்தரைக்கு இது செல் ஆயிரும். செல் ஆயினோடனே நாங்கள் திருப்பி பர்ச்சேஸ் பண்ணணும். ஸோ எவ்ரிடே இப்படி ஒரு தரம் செஞ்ச முடியும். இப்போ டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் முடிஞ்சதுக்கு அப்புறம் எனக்கு டைம் இல்லைன்னா பரவாயில்ல, கொஞ்சம் லேட்டாக சரி நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கொள்ளலாம். மற்ற எங்களோட என்எஃப்டி டீட்டெயில் இதுகள் எல்லாம் என்ன மாதிரி பார்க்குறது அடுத்தடுத்த வீடியோவில் நாங்கள் பார்த்துக்கொள்வோம். அடுத்த இது வந்து பார்த்தீங்கன்னா பிஎன்பி ஸ்மார்ட் செயினில் ரன் ஆகுது, பிஇபி டுவெண்ட்டி. ஸோ இது வந்து பைனான்ஸில் இது என்றபடியால் எங்களுக்கு நீண்ட காலத்துக்கு இது இந்த நெட்ஒர்க்கை யூஸ் பண்ணக்கூடியதாக இருக்கும். அடுத்தது வந்து எல்லா டீட்டெயிலும் பார்க்கலாம். இந்த என்எஃப்டி வந்து ரியலாக ஃபேக்கான்றதுக்கு எல்லாத்துக்கும் நாங்கள் இந்த பிளாக் செயினை யூஸ் பண்ணியே பார்த்துக்கொள்ளலாம். அடுத்ததாக இதை ரெஜிஸ்டர் பண்ணுறதுக்காக நாங்கள் பார்த்துக்கொள்வோம். இப்போ எங்களுடைய ட்ரஸ்ட் வாலெட்டோ அல்லது மெட்டாமாஸ்கோ அல்லது சேஃப் பாலோ இதில் வந்து நாங்கள் எங்களுடைய லிங்கை காப்பி பண்ணி கீழே எக்ஸ்ப்ளோர்ன்ருக்கு அதுக்கு கொண்டு போகணும். ஓகே, இப்போ என்ன செய்யணும், இதில் இந்த எக்ஸ்ப்ளோர்ன்றது கிளிக் பண்ணுவோம். ஸோ இது ரெஜிஸ்ட்ரேஷன் ப்ரொசீஜர், சிம்பிள் ஒர்க் தான், பார்த்துக்கொள்ளுங்க. ரைட், இதில் வந்து மேலே இந்த D app search D app or enter link இருக்குது, அந்த இடத்துல பேஸ்ட் பண்ணுங்கள். இப்போ என்னுடைய ரெஃபரல் லிங்க்னா என்னுடைய ரெஃபரல் லிங்க், உங்களோட டீமில் யார் அதை லிங்கை பேஸ்ட் பண்ணிவிட்டு கீழே வந்து பிஎன்பி ஸ்மார்ட் செயின்ன்றதை செலக்ட் பண்ணுங்கள். செலக்ட் பண்ணிவிட்டு கிளிக் பண்ணிங்கன்னா அதுக்கு மேலேயே நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வந்து ரன் ஆகும். ஸோ இப்படி ஓப்பன் ஆகும் பாருங்கள் அடுத்த ஸ்டெப்புக்கு. ஸோ இந்த இன்டர்ஃபேஸுக்குள்ளே நாங்கள் வந்துட்டோம். இதில் மேலே க்ளோஸ் பண்ணிக்கொள்ளுங்க. பெப்பாய் வேர்ல்டுக்கு நாங்கள் இப்போ என்டர் ஆகிட்டோம். இந்த சைடுக்கு வந்ததுக்கு பிறகு இதில் ஜாயின் இருக்கு பாருங்கள், இதை கிளிக் பண்ணுவோம். கொஞ்சம் லோடாகும், ஓகே பண்ணுங்கள். இப்போ நாங்கள் ஜாயின் பண்ணிட்டோம். இப்போ வந்து டிப்பாசிட் யூஎஸ்டிடி நவ்ன்னு கேட்கும். ஸோ அதை கிளிக் பண்ணி நீங்கள் உங்களுடைய யூஎஸ்டிடியை வந்து டிப்பாசிட் பண்ணணும். ஸோ சிம்பிளாக நீங்கள் அதில் டிப்பாசிட் பண்ணலாம். டிப்பாசிட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ட்ரஸ்ட் வாலெட்டில் ஃபண்ட் ஆட் பண்ணியிருந்தீங்கன்னா அதில் இருந்து கொண்டு வந்து நீங்கள் ஆட் பண்ணிக்கொள்ளலாம். சம்டைம் நாங்கள் சர்ச் பண்ணக்குள்ளே என்எஃப்டி இல்லாட்டி நீங்கள் அதை பற்றி யோசிக்க வேணாம், கொஞ்சம் டைம் எடுத்து என்எஃப்டி பாருங்கள், கட்டாயம் கிடைக்கும். ஸோ இவ்வளோ தான் இதை சொல்ல வேண்டிய விஷயம். இப்போ என்னுடைய பேலன்ஸில் நீங்கள் பார்க்கலாம். இதில் இதில் வந்து நாங்கள் விட்ரோ ஆப்ஷன் இருக்குது. விட்ரோ வந்து டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் விட்ரோவில் எடுக்கலாம். ஃபைவ் பர்சன்டேஜ் ஃபீஸ் வெட்டுவாங்க. ஒரு நூறு டாலர் நீங்கள் விட்ரோ பண்ணுறீங்கன்னா ஃபைவ் பர்சன்டேஜ் போகும். அடுத்தது வந்து உங்களுடைய கேபிட்டலை நீங்கள் வெளியில் எடுக்கணுமெண்டா செவன்ட்டி டூ ஹவர்ஸில் உங்களுடைய நீங்கள் கே கேபிட்டல் விட்ரோவில் போட்டிங்களா இருந்தால் செவன்ட்டி டூ ஹவர்ஸில் உங்களோட அக்கௌண்ட்டுக்கு காசு வந்து சேரும். இந்த செவன்ட்டி டூ ஹவர்ஸுக்குள்ளே நீங்கள் எந்த விதமான ட்ரேடும் செய்யக்கூடாது. இப்போ இப்போ போட்டிங்கன்னா செவன்ட்டி டூ ஹண்டா கிட்டத்தட்ட த்ரீ டேஸ் த்ரீ டேஸுக்குள்ளே உங்களோட ஃபுல் அமௌண்ட்டை நீங்கள் எடுத்துகிட்டு இந்த பிஸ்னஸ்லேருந்து வெளியே போகலாம். அடுத்தது வந்து டீம் செய்கிறாக்களுக்கு லெவல் இன்கம், அதாவது டுவெண்ட்டி லெவல் வரைக்கும் இன்கம் எடுக்கலாம். டிரெக்ட் ரெஃபரலுக்கு வந்து உங்களுக்கு டுவெல் பர்சன்டேஜ் வரைக்கும் இன்கம் இருக்குது. இப்படி டுவெண்ட்டி லெவல்ஸ் வரைக்கும் உங்களுக்கு இன்கம் இருக்குது.
ஸோ அந்த டீட்டெயிலாம் நாங்கள் நெக்ஸ்ட் அடுத்தடுத்த கட்டத்தில் பார்ப்போம். ஸோ இதோட பேக்கேஜ் டீட்டெயில் தான். ஐம்பது டாலர்லேருந்து அஞ்சூறு டாலருக்கு ஒன் பர்சன்டேஜ், அஞ்சூற்றி ஒன்றுலேருந்து ஆயிரத்தி அஞ்சு ஆயிரத்தி அஞ்சூறுக்கு one point two percentage everyday கிடைக்கும். ஆயிரத்தி அஞ்சூற்றி ஒன்றுலேருந்து ரெண்டாயிரத்தி அஞ்சூறுக்கு ஆயிர ஒன்று தசம் ஏழு அஞ்சு பர்சன்டேஜும், ரெண்டாயிரத்தி அஞ்சூற்றி ஒன்றுக்கு மேலே வந்து டூ பர்சன்டேஜ். நீங்கள் பத்தாயிரம் டாலருக்கு என்எஃப்டி பர்ச்சேஸ் பண்ணுறீங்களா இருந்தாலும் உங்களுக்கு டூ பர்சன்டேஜ் கிடைக்கும். ரைட். ஸோ இதுதான் இந்த பிஸ்னஸ் பிளான். இது பற்றின முழு விவரங்கள் நான் இப்போ உங்களுக்கு சொல்லலை, ஜஸ்ட் ஒரு இன்ட்ரடக்ஷன் மாதிரி சொல்லியிருக்கேன். இது சம்மந்தமான முழு விவரம் வேணுமென்னா என்னுடைய நம்பருக்கு கண்டெக்ட் பண்ணுங்கள். நான் இதில் ஸ்க்ரீனில் தெரியுது பாருங்கள், இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு கண்டெக்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு ஃபுல் இன்ஃபர்மேஷன் தரேன். அதோட வந்து ஜூம் மீட்டிங் இரவு எட்டு மணிக்கு நடக்கும். அதில் வந்து நீங்கள் இது சம்மந்தமான மேலதிக விவரங்களை பெற்றுக்கொள்ளலாம். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம்.